பரபரப்பான சூழ்நிலை, யார் அடுத்தது ஆட்சி அமைக்க போறாங்க அப்படிங்கிறதுக்கான பதில் கிடைச்சிருச்சு, ஏறத்தாழ கிடைச்சிருச்சுன்னு சொல்லலாம். டிஎம்கே ஆட்சி அமைக்க போகிறார்கள். 10 வருடத்திற்கு பிறகு எதிர்க்கட்சியாக இருந்தவர்கள் ஆளும் கட்சியாகவும், ஆளும் கட்சியாக இருந்த ஏடிஎம்கே எதிர்க்கட்சியாகவும் மாறப்போகிறார்கள். நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க, ஏடிஎம்கேக்கா டிஎம்கேக்கா அப்படிங்கிற கேள்விலாம் இனி யார்ட்டையுமே இருக்காது. ஏன்னா இங்கே டிஎம்கே வரப்போகுது. ஸோ அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு எல்லாருமே மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் அவங்கவுங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுடன் நாமும் நடை போடலாம். சரி, இப்போ இருக்கிற மெயின் கேள்வி, நீங்கள் டிஎம்கேக்கு போட்டிங்களா ஏடிஎம்கேக்கு போட்டிங்களா அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வேக்சின் போட்டிங்களா இல்லையா அப்படிங்கிறது தான். அப்படியே வேக்சின் போடுறதா இருந்தாலும் கோவேக்சின் இருக்குது, கோவிஷீல்டு இருக்குது. என்ன ப்ரோ வித்தியாசம்? இந்த வித்தியாசம் தெரிஞ்சால் என்ன கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வித்தியாசத்தை பார்த்துடலாமா? அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். டாபிக்கில் போகிறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் ரிசல்ட்டை பற்றி சின்னதாக சின்ன புள்ளி விவரங்கள். புள்ளி விவரங்கள்லாம் நீங்கள் கேட்காதது எதுவுமே கிடையாதுங்க, லைவ்ல எல்லாமே போட்டு முடிச்சிட்டாங்க. முதல் விஷயம், ஆளும் கட்சியை சார்ந்த அந்த அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் கட்சிகளுக்கு தான் மக்கள் 3 மாநிலங்களில் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். மேற்கு வங்காளமாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், அசாமாக இருக்கட்டும். கேரளாவில் 40 வருஷத்துக்கு பிறகு, ஏன்னா கேரளாவில் எப்போதுமே 5 வருடம் எல்டிஎஃப்னா அடுத்த 5 வருடம் யூடிஎஃப், இப்படியே தான் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் 40 வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் எல்டிஎஃப் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய கட்சியை ஆட்சி அமைக்கப் போகிறார்கள். அடுத்தது அசாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிஜேபி வருது. மேற்கு வங்காளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மம்தா அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறார்கள். இப்படின்னு சொல்லி ஆளும் கட்சியாக இருக்கிறவர்கள் மறுபடியும் ஆளும் கட்சியாகவே மாறுகிறார்கள். ஸோ மக்கள் சின்ன சின்ன புரிதலுக்கு வந்திருக்காங்க. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களை மறுபடியும் நாங்கள் அரியணையில் ஏற்றுவோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் தான். ஆனால் அதே புரிதல் நம்ம தமிழகத்தில் போன வருடங்கள் எல்லாமே இருந்ததா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக 1.1% வாக்குகளில் தோற்ற டிஎம்கே இன்று மிகப்பெரிய அளவு வெற்றி பெற்றிருக்கிறது. சொல்லப்போனால் 1996க்கு பிறகு தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றிருக்கிறது டிஎம்கே. இந்த வெற்றிக்கு பின்னால் அவங்க நல்லபடி ஆட்சி நடத்துவாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் தமிழக மக்களிடையே இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை அவர்கள் பூர்த்தி செய்யட்டும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். தோல்வி அடைந்தவர்களுக்கு நீங்க எங்க தோல்வி அடைந்தீங்க, அடுத்ததா என்ன செய்யணும், அடுத்த எலெக்ஷனில் நீங்க வெற்றி பெற வேண்டும் என்றால் என்னென்ன வழிமுறைகள், என்ன மாதிரியான சுய பரிசோதனை செய்ய வேண்டும், மக்களுக்கு என்ன நல்லது செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வளரும் கட்சிகள் அப்படின்னு சொல்ற கட்சிகள் இருக்கு. நீங்க இதே மாதிரி வளர்ந்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் நீங்கள் தான் இந்த நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு கட்சியாக மாறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக இவ்வளோ தான் எலெக்ஷன். இந்த எலெக்ஷனை இவ்வளோ 24 ஹவர்ஸாக பேசுறதுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. காரணம் இருக்குது, இந்த எலெக்ஷனால் ஒரே ஒரு நல்லது நடந்துச்சு. அது என்னன்னா, இந்த ஒரு நாள் கொரோனா காணாமல் போயிருச்சு. நல்லா பாருங்களேன், கொரோனா பற்றியான செய்தி அடிக்கடி அவங்க இறந்துட்டாங்க இவங்க இறந்துட்டாங்கிற செய்திலாம் வந்திருக்கும்ல. ஆனால் இன்னைக்கு வரவே வந்திருக்காது. அவர் முன்னிலையில் வந்து விட்டார், தீவிரமாக கள பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது, கள எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கிறது, இந்த மாதிரியான செய்திகள் தான் வந்திருக்கும். அப்போ உங்கள் மைண்டு யோசிச்சிருக்கணும், என்னடா இன்னைக்கு ஒரு நாள் கொரோனா பற்றி எதுவுமே இல்லையே, யாருமே சாகலையே அப்படின்னு பார்த்தா இறப்புகள் அஸ் யூஸ்வலாக நடந்து கொண்டு தான் இருந்திருக்க வேண்டும்.
என்னைக்கும் சொல்றதுன்னா இன்னைக்கும் அந்த இறப்புகள் வரும். ஓகே, அரை மணி நேரத்தில் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ இந்த இறப்புகள் செய்தியும் கொரோனா எவ்வளோ பரவிச்சுங்கிற செய்தியும் வரும். இதே மாதிரி டெய்லி ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ சொல்லியிருந்தாங்கன்னா மக்கள் எவ்வளவு ஆனந்தமாக இருந்திருப்பாங்க, பயம் இல்லாமல் இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது வேறொரு பாயிண்ட். நல்லா யோசிங்க. ஸோ இங்கே மக்களுக்காக ஊடகமா இல்லை ஊடகம் சம்பாதிப்பதற்காக வைரலாக இருக்கும் சில விஷயங்களை மட்டும் பேசுவதற்காக ஊடகமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நான் எல்லா ஊடகத்தையும் தப்பு சொல்லலை. நல்ல ஊடகங்கள் இருந்தால் ஓகே, அதுலேருந்து விலகி நில்லுங்கள். ஆனால் கெட்ட ஊடகங்கள் இருக்கிறது. எப்போதுமே டிஆர்பி அப்படிங்கிறத மட்டும் தான் மெயின் ஃபோக்கஸாக வச்சு நடத்துவேன், எனக்கு இந்த விஷயத்த சொன்னாதான் மக்களை பயங்காட்டினாதான் எனக்கு வாழ்க்கை நடக்கும் அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக மாறினாதான் இந்த சொசைட்டியை மாற்ற முடியும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதனால் பாதிப்படைய போவது நீங்கள் மட்டும் கிடையாது, வரும் தலைமுறையும் பாதிப்படைய போகிறது. ஒரு தவறான இல்லாட்டி நெகட்டிவான இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டு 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 வரக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கையில் அடுத்ததாக நெகட்டிவாக பார்த்தாலே பயந்து ஒடுங்கி வீட்டுக்குள்ளே இருந்துருவாங்க, வெளியில வர முன்னேற பயப்படுவாங்க. ஸோ அந்த ஒரு பய நிலைமையை ஏற்படுத்தாமல் இருங்கள். 76% கொரோனா நோயாளிகள் வெறும் 10 10 மாநிலங்களில் மட்டுமே இருந்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லுது ஒரு புள்ளி விவரம். ஸோ இந்த 10 மாநிலங்களை சரியா கவனிச்சா போதும் இந்த கொரோனாவை இந்தியாவை விட்டு துரத்திடலாம். ஏன்னா 76% நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த 10 மாநிலம், அந்த 10 மாநிலத்தை ஃபோக்கஸ் பண்றதுக்கான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இது நடந்தாலே போதும், நம்ம ஈஸியா வெளியில வந்துடலாம். நமக்கு மிகப்பெரிய அளவில் இந்த நாடுகள் நம்மளை ஐசோலேட் பண்ற இந்த ஒரு விஷயம்லாம் தேவையே கிடையாது. இன்னைக்கு பாருங்களேன், இஸ்ரேல் ஒரு 6லேருந்து 10 நாடுகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. நம்ம நாட்டு மக்கள் அங்கே போகக்கூடாது, அங்கிருந்து யாரும் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாடுகளின் பட்டியலில் இந்தியா இருக்கு. அதே மாதிரி நிறைய நாடுகள் இப்போது இந்தியாவுக்கு, இந்தியாவை சார்ந்த பலவிதமான டிராவலுக்கு தடை என்பதை கொடுத்து வருகிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த 76லேருந்து ஒரு 90% கொரோனா பேஷண்ட்ஸ் ரொம்ப கூடுதலாக இந்தந்த ஸ்டேட்லேருந்துலாம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத புள்ளி விவரமாக எடுத்து என்னென்ன தனிமைப்படுத்த வேண்டும், ஆக்சிஜன் எவ்வளவு பற்றாக்குறையாக இருக்குது, பெட் எவ்வளவு பற்றாக்குறையாக இருக்கிறது, இது எப்படி சரி செய்யலாம், இந்த மாதிரி தீவிரமான ஒரு திட்டமிடுதலில் இன்னும் இந்த அரசாங்கங்கள் ஈடுபடவில்லை என்றால் நிச்சயமாக உலகம் நம்மை தனிமைப்படுத்தும். அந்த தனிமைப்படுத்தலிருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும்னா சில விதமான நல்ல செயல்களை செய்யணும். வெற்றி பெற்று விட்டீர்கள், இனி வந்து ஓகே நான் தான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கர்வமாக இருக்காமல் மக்களுக்கு தேவையானதை களமிறங்கி இல்லாட்டி தேவையான அளவுக்கு அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறோம். ஸோ கொரோனா வைரஸ் வேக்சின் அப்படின்னு சொல்லும்போது கோவாக்சின், கோவிஷீல்டு, அடுத்ததாக இருக்கிறது ஸ்புட்னிக் 5. இந்த ஸ்புட்னிக் 5 அப்படிங்கிறது மே 1ஆம் தேதி முதல் இந்தியாவுக்கு வரும் சொன்னாங்க, வந்துருச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிற 2 வேக்சினை பற்றி மட்டுமே நம்ம பேச போகிறோம். ஏன்னா அதுதான் கூடுதலான நபர்கள் போட்டு வருகிறார்கள் அப்படிங்கிறதான் இங்கே பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஸோ கோவாக்சின் அப்படின்னு சொல்லும்போது இந்தியா தயாரித்த ஒரு வேக்சின். இந்தியா அப்படின்னு சொல்லும்போது ஹைதராபாத்தை சேர்ந்த பாரத் பயோடெக் அப்படிங்கிற நிறுவனம், அதே மாதிரி நம்முடைய ICMR அப்படிங்கிற அமைப்பு, அடுத்ததா NIV அதாவது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைராலஜி, இவங்க 3 பேரும் சேர்ந்து உருவாக்குன ஒரு தடுப்பு மருந்து தான் இந்த கோவாக்சின் அப்படிங்கிற மருந்து. இந்த மருந்தை வெளிநாடுகள் அதிக அளவு சோதனை செய்யல, இந்தியாவில தான் ஒரு 90% சோதனை செய்கிறார்கள். வெளிநாட்டில் 1-2 இடங்கள் எல்லாமே சோதனை செய்தார்கள், அது வேறொரு கணக்கு. அப்படி சோதனை செய்த கோவாக்சின் நல்லபடியா ஒர்க் ஆகுது. ஒரு 81% 85% வரை இந்த கொரோனா வராம தடுத்துரும் அப்படின்னு சொல்லி பலவிதமான அங்கீகாரம் என்பது கொடுக்கப்படுகிறது. இந்த கோவாக்சினை பத்தி தான் 2 தினங்களுக்கு முன்பாக அந்தோனி ஃபாசி அவர்கள் கூட சொன்னாங்க. 617 வேரியன்ட் அப்படிங்கிறதெல்லாம் அழிக்கும் தன்மை இந்த கோவாக்சினுக்கு இருக்கிறது, நீங்க நம்பி எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ இதுதான் கோவாக்சின் அப்படின்னு பார்த்தோம். இந்த கோவாக்சின் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு 2லேருந்து 8 டிகிரி சென்டிகிரேட் வரை அந்த சூழ்நிலை இருந்தால் போதும். சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற ரெஃப்ரிஜரேட்டர் வழியாகவே இதை என்ன செஞ்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது வேறொரு விஷயமா இருக்குது. இன்னொரு பக்கம் கோவிஷீல்டு அப்படின்னு சொல்கிறோமே, அந்த கோவிஷீல்டு நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்டதா அப்படின்னு பார்த்தா நம்ம நாட்டில் உருவாக்கப்படுகிறது, அதாவது தயாரிக்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே அதை கண்டுபிடித்தது நம்ம நாடு கிடையாது. நம்ம நாட்டில் சீரம் இன்ஸ்டியூட்டில் தான் இது உருவாக்கப்படுகிறது. ஆனால் இந்த சீரம் இன்ஸ்டியூட்டுக்கு ஆஸ்ட்ராசெனிகா அப்படிங்கிற நிறுவனம் கம்பல்சரி லைசன்ஸ் கொடுக்காம ஆல் என்ட்ரி லைசன்ஸ் வழியாக நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிற அனுமதி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த கம்பல்சரி லைசன்ஸ்னா என்ன, ஆல் என்ட்ரி லைசன்சிங்னா என்ன அப்படிங்கிறத கடந்த 3 பதிவுகளையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பார்க்காத நபர்கள் பார்க்கவில்லை என்றால் நீங்கள் ரொம்ப பெரிய ஒரு இழப்பை இழந்திருக்கிறீர்கள். அதை பார்த்துட்டு வந்துருங்க. முக்கியமான சில செய்திகள் எல்லாமே நம்ம அதில் சொல்லியிருக்கோம். ஸோ இப்படி ஆல் என்ட்ரி லைசன்ஸ் கொடுத்து நம்ம ஒரு தடுப்பு மருந்து இல்லாட்டி வேக்சின் அப்படிங்கிறத தயாரித்து வருகிறோம். ஆனால் அது ஆஸ்ட்ராசெனிகா அப்படிங்கிற பெயரில் கிடையாது. ஏன்னா அவங்க நாட்டில் தான் அது ஆஸ்ட்ராசெனிகா. நம்ம நாட்டுக்குள்ள அது வரும்போது எப்படி மாறிடுதுன்னா கோவிஷீல்டாக மாறிவிடுகிறது. ஸோ கோவிஷீல்டு அப்படிங்கிறத நம்ம நாட்டில் தயாரிக்கிறாங்க. நம்ம நாட்டில் பல நபர்களுக்கும் அதை என்ன செய்கிறாங்க, ட்ரையல் கொடுத்து பார்க்குறாங்க, சரியாக ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்படி பார்க்கும்போது 90லேருந்து 91% மனிதர்களுக்கு கொரோனா வராமல் தடுக்கும் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆய்வகத்தில் அதுவும் வெற்றி பெறுகிறது. அதனால கோவிஷீல்டு என்பதும் இங்கே கொடுக்கப்படுகிறது. இந்த கோவிஷீல்டும் 2லேருந்து 8 டிகிரி சென்டிகிரேட்ல இருந்தால் போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இரண்டுமே ஒரே நேரத்தில் நம்ம ரெஃப்ரிஜரேட்டர் வழியாகவே நம்ம பாதுகாக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் ஸ்புட்னிக் 5 எடுத்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சமாக உறைநிலை கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுகிறது. ஸோ நம்ம நார்மலான ரெஃப்ரிஜரேட்டர்லாம் வச்சு பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்றது வேறொரு விஷயமாக இருக்கிறது. பட் ஸ்புட்னிக் 5 பற்றி நம்ம இன்னும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க வேண்டியது இது இரண்டும் எப்படி தயாரிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான். எது? கோவாக்சின் மற்றும் கோவிஷீல்டு. அதில் ஃபர்ஸ்ட் இந்தியாவினுடைய மேட் இன் இந்தியா பார்த்துடலாம்ல. கோவாக்சின் அப்படின்னு சொல்லும்போது இன்ஆக்டிவேட்டட் அப்படி இல்லைன்னா டெட் அப்படி இல்லைன்னா மோடிஃபைடு வைரஸை வைத்து உருவாக்கக்கூடிய ஒரு தடுப்பு மருந்து. இன்ஆக்டிவேட்டட் அப்படி இல்லைன்னா செத்த வைரஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடம்புல வந்து அந்த வைரஸ் என்ன செய்யாது, 1 2 2 4 அப்படிலாம் பிரியாது. அதனால் எதுவுமே செய்ய முடியாது. செத்த வைரஸ்னே வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு வைரஸை நம்ம உடம்புல செலுத்தும் போது என்ன நடக்கும், நார்மலாக இந்த வைரஸை பார்த்த உடனே நம்ம பாடி இந்த வைரஸ் நம்ம உடம்புல உள்ளது கிடையாது, ஸோ இதுக்கு எதிரான ஒரு இம்யூனிட்டியை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆன்டிபாடியெல்லாம் கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி கிரியேட் பண்ணுறதுனால இந்த வைரஸ், அதாவது ஒரு செத்த வைரஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, கொரோனா வைரஸ், அதே மாதிரி உயிரோடு இருக்கிற கொரோனா வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள வந்துருச்சுன்னா இந்த ஆன்டிபாடி இல்லாட்டி இந்த இம்யூன் சிஸ்டத்துக்கு அந்த மெமரியை வச்சு நம்ம பாடி என்ன செய்யும், ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அதன் காரணமாக நமக்கு கொரோனா வருவது தடுக்கப்படும். இதை தான் இன்ஆக்டிவேட்டட் வேக்சின் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இன்ஆக்டிவேட்டட் வேக்சின் அப்படின்னு சொல்லும்போது இதே மாதிரியான வேக்சினை நம்ம இந்தியர்கள் எடுத்துக்கொள்கிறோமா அப்படின்னு பார்த்தா இதே மாதிரியான வேக்சினை தான் நிறைய பேர் எடுத்துக்கொள்கிறோம். ராபிஸ், அதாவது வெறிநாய் கடிக்கு நம்ம யூஸ் பண்ற அந்த தடுப்பு மருந்து இந்த மாதிரியான இன்ஆக்டிவேட்டட் வேக்சின் தான். அடுத்ததா போலியோ சொட்டு மருந்துன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுவும் இன்ஆக்டிவேட்டட் வேக்சின் தான். ஸோ இப்படி இந்த தடுப்பு மருந்தை இன்ஆக்டிவேட்டட் ஸ்டேட்ல எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது பல வருடங்களாகவே நிகழ்ந்து வருகிறது. ஸோ இது கோவாக்சின். ஆனால் கோவிஷீல்டு அப்படின்னு சொல்லும்போது அதை வைரல் வெக்டார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வைரல் வெக்டார்னா என்ன?
ஒரு சிம்பான்சி, ஒரு குரங்குல இருந்து ChAdOx1 அப்படிங்கிற ஒரு வைரஸ் எடுத்து வைக்கப்படுகிறது. இது அடினோ வைரஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அடினோ வைரஸ் அப்படின்னா வேறு எதுவுமே கிடையாது. நார்மலாக நம்ம உடம்புல காய்ச்சல், ஜலதோஷம் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான வைரஸ். ஆனால் அதனால் பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப் ஆஃப் வைரஸ் இருக்குது. அதுதான் ChAdOx1 அப்படிங்கிறதும் ஒரு வைரஸ். அந்த வைரஸை எடுத்து அந்த வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே புகுத்தப்படுகிறது. அந்த வைரஸ் என்னத்தை ப்ரொடியூஸ் பண்ணுன்னா, இந்த கொரோனா வைரஸ் இருக்குது பாருங்க, இந்த கொரோனா வைரஸை சுற்றி ஒரு ஸ்பைக் புரோட்டீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பைக் புரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணுற அளவுக்கு இது மாற்றப்பட்டிருக்கும். ஸோ இந்த உடம்புக்குள்ளே வந்த வைரஸ் அந்த ஸ்பைக் புரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ஸ்பைக் புரோட்டீனை ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால உண்மையிலேயே நமக்கு கொரோனா வைரஸ் வந்துருச்சா? வரல. அந்த கொரோனா வைரஸினுடைய ஒரே ஒரு அம்சத்தை, அதாவது தேவையான மிக முக்கியமான ஒரு அம்சத்தை நம்ம பாடியில் அது சுரக்க ஆரம்பிக்கிறது, அதாவது உருவாக்க ஆரம்பிக்கிறது. அப்படி உருவாக்கும் போது நம்ம பாடி என்ன செய்யும்? ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஒரு இம்யூனிட்டியை கிரியேட் பண்ணும், ஆன்டிபாடிஸை கிரியேட் பண்ணும். அப்படி கிரியேட் பண்ணுறதுனால உண்மையான ஒரு கொரோனா வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே வந்து அதனுடைய ஸ்பைக் புரோட்டீனை நம்ம புரோட்டீன் கூட வச்சு அதை ரெப்ளிகேட் பண்ண நினைக்கும் போது இந்த ஒரு மெமரி, இந்த ஒரு இம்யூன் சிஸ்டம் வழியாக அந்த கொரோனா வைரஸ் என்பது அழிக்கப்படும். இதை தான் வைரல் வெக்டார் வேக்சின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்புட்னிக் 5 அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவும் வைரல் வெக்டார் வேக்சின் தான். ஸோ இந்த வைரல் வெக்டார் வேக்சின் இந்தியர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது எபோலா போன்ற நோய்களுக்கு தான் இந்த வைரல் வெக்டார் வேக்சின்ஸ் அதிக அளவு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது விஷயத்தில் நம்ம வைரல் வெக்டார் வேக்சின்ஸ் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுறோம்னா நார்மலாக கிடையாது, ரொம்ப ரேராக நம்ம அதை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது வேறொரு விஷயமாக இருக்கிறது. அடுத்ததாக டோசேஜ் அப்படின்னு சொல்லும்போது இரண்டுமே இரண்டு டோசேஜ் தான். ஒரு டோசேஜ், அடுத்ததாக 28 நாட்களுக்கு பிறகு அடுத்த டோஸ் நீங்கள் போட்டுக்கலாம். காலம் செல்ல செல்ல ஒரு 28லேருந்து 30 நாள்லாம் கொஞ்சம் அதிகரித்தது என்றால் அதனுடைய எஃபெக்டிவ்னஸ் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்றது வேறொரு புள்ளி விவரம். ஆனால் நம்ம டாக்டர்ஸ் ICMR பொறுத்த வரைக்கும் ஒரு 28 நாள் கேப்லேயே நீங்கள் அடுத்த டோஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. வயசு, இந்த வயசு அப்படின்னு சொல்லும்போது எத்தனை வயதுலேருந்து எத்தனை வயது மனிதர்களுக்கு இதை போடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதில் கோவிஷீல்டு, அதாவது ஆஸ்ட்ராசெனிகாவினுடைய அந்த மருந்து வேறொரு பெயரில் வந்தது அல்லவா, அந்த மருந்தை 18 வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் கோவேக்சினை 16 வயதில் இருக்கும் மனிதர்களிலிருந்து கொடுக்கலாம், இளைஞர்களிலிருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்முடைய இந்திய அரசாங்கம் 18 வயது தான் அது ஒரு ரெஸ்ட்ரிக்டட் வயதாக வச்சிருக்காங்க. 18 வயதிலிருந்து 45 வயதுகளுக்கு உட்பட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி பேர் இருக்கும். அந்த 60 கோடி பேர்களுக்கும் இப்போ வேக்சின் செலுத்துவது அப்படிங்கிறது தான் ஒரு தலையாய கடமையாக இந்திய அரசாங்கம் பார்க்கிறது. இந்த வேக்சினை நம்ம நாடு தயாரிக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் முதலே சொன்ன மாதிரி தான் நமக்கு வாலண்டரி லைசன்ஸ் மட்டும்தான் கிடைச்சிருக்கு கோவிஷீல்டில். அதன் காரணமாக நமக்கு அந்த ப்ரொடியூஸ் பண்ணுறது இல்லாட்டி எந்த யூனிட் எவ்வளோ யூனிட் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம், அதுக்கான ரா மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே வெளியிலேருந்து வரணும். அதுக்கான டேக்ஸ் இல்லாட்டி அதுக்கான சில சலுகைகள் எல்லாமே நம்ம இந்திய நாட்டுக்கு கிடைத்திருந்தாலும் போதுமான அளவுக்கு நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம்னா நம்ம போதுமான அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி பல நாடுகளுக்கும் அதை ஏற்றுமதி செய்ய வேண்டும். இதுதான் அக்ரிமெண்ட். அதே நேரத்தில் கோவேக்சின் அப்படிங்கிற நம்ம நாட்டு வேக்சினை நம்ம தயாரிக்கணும்னா அது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கொரோனா வைரஸை நாமே லேபில் வளர்க்கணும், அப்படி வளர்த்த வேக்சினை கொல்லணும், கொஞ்சம் பிறகு அதை இன்ஆக்டிவேட்டட் ஸ்டேட்டுக்கு கொண்டு வந்த பிறகு மறுபடியும் அதை ஒரு வேக்சினாக ப்ரொடியூஸ் பண்ணணும். இதற்கு உயர்தரமான ஒரு லெபார்டரி எல்லாமே தேவைப்படுகிறது. பயோ சேஃப்டி லெவல் 3க்கு மேற்பட்ட இல்லாட்டி 3 அதுக்கு மேலே இருக்கிற லேபில் தான் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ விலை அப்படின்னு சொல்லும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இரண்டு வேக்சினுமே, கோவிஷீல்டாக இருக்கட்டும் கோவேக்சினாக இருக்கட்டும், 250 ரூபாய்க்கு கொடுக்கப்படும். ப்ரைவேட்டுக்கு 400 ரூபாயிலிருந்து 600 ரூபாயும். இதே இது நீங்கள் கோவேக்சின் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ரூபாய் வரதாக சொல்லுகிறார்கள். ஸோ எது எப்படி இருந்தாலும் சின்னதாக அதனுடைய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்தியர்கள் போடக்கூடிய வேக்சின் மாதிரியே இருக்கக்கூடியது கோவேக்சின், இந்தியர்களிடந்து கொஞ்சம் மாறுபட்டு நிற்பது கோவிஷீல்டு. ஆனால் நீங்கள் டோசேஜ் இல்லாட்டி வேறு எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் அவைலபிலிட்டி அப்படிங்கிறத ஒன்று செக் பண்ணணும். இந்த அவைலபிலிட்டி வரும்போது தான் இங்கே கோவேக்சின் இல்லைப்பா கோவிஷீல்டு தான் இருக்குது, போட்டுட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுடைய சமூக வலைதளங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி நிறைய அறிவியல் சேனல்கிட்ட கேளுங்க. ஆனால் நம்ம சொன்னதை வச்சு நீங்கள் எது பெஸ்ட்டுன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனால் அறிவியல் சேனல்கள் இந்த லண்டன் டாக்டர்ஸ் இல்லாட்டி வேறு ஏதாவது டாக்டர்ஸ்லாம் இருப்பாங்க, நம்ம யூடியூப்பில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான டாக்டர்ஸ்லாம் போய் சில விஷயங்களை கேளுங்க. நம்ம கோவேக்சின் போடலாமா கோவிஷீல்டு போடலாமா அப்படிங்கிற சஜஷன், இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, சும்மா நார்மலாக பூசி மொழுகாதீங்கப்பா, எல்லாமே கரெக்டு நல்ல ப்ரொசீஜரில் தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. இன்டெப்த்தாக சில விஷயங்களை சொல்லுங்கள், அப்படின்னா தான் எங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வேக்சின் அப்படிங்கிறது மேண்டேட்ரி கிடையாது. வேக்சின் வேணும் அப்படிங்கிறவங்க போட்டுக்கொள்ளலாம், வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க போட வேண்டாம். ஏன்னா எந்த நாட்டிலையும் வேக்சின் அப்படிங்கிறது மேண்டேட்ரி கிடையாது. அதே மாதிரி இந்த வேக்சினை தான் போடணும் அப்படின்னு சொல்லி யாரையும் யாரும் கம்பல் பண்ண முடியாது. அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரிப்பா, இந்த கொரோனா வைரஸ் அப்படிலாம் சொல்லும்போது நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம கூட்டிக்கிட்டாலே போதும்ல அப்படின்னு சொல்ற நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லும்போது கொரோனாலேருந்து ரிக்கவர் ஆகி வெளியில வந்தவங்க என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்றாங்க, இல்லை கொரோனா அந்த ஒரு தனிமை காப்பகம் இல்லாட்டி தனிமைப்படுத்தும் இடம் அதிலெல்லாம் எந்த மாதிரியான ஃபுட்டு கொடுத்தாங்க கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்த்துடலாமா? அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கும்போது இவ்வளோதானா, இப்படிலாம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம உடம்பை நம்ம இம்யூன் பவர்லாம் வளர்த்துக்கொள்ளலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்குள்ளும் வரும். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம், நம்மளால் இதை எதிர்த்து போராட முடியும். சிம்பிளான சில விஷயங்கள் தான், சிம்பிளான சில விஷயங்கள் வழியாக சோஷியல் டிஸ்டன்சிங், மாஸ்க் வழியாகவே நம்ம இதை கட்டுப்படுத்திடலாம், நம்ம பாடியினுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டினாலே போதும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரலாம். ஸோ அதை பற்றியான பதிவுகள் நாளை வரும். இந்த ஒரு காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் நான் இப்போவும் சொல்கிறேன், நல்லா ஸ்டடி பண்ணுங்கள். எந்த வேக்சினை போட போறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய உரிமை, அதை நீங்க கேட்டு வாங்குங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. எல்லோரும் Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல டாபிக்லாம் வந்துட்டு இருக்குப்பா, கொஞ்சமாக பாரு அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. ஒரு வீடியோவில் என்னடா இவன் பைத்தியக்காரத்தனமாக பேசுறான்னு சொல்லுவாங்க, ஆனால் போக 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 நிச்சயமாக இவன் பேசுறது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லோரும் Tamil Pokkishamத்தில் இணைந்திருங்கள். Tamil Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தொழில் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.